அழகிய பொன்னி நதிக்கரையின் ஓரத்தில் பச்சை பசேலென நெல் வயல்கள் விரிந்து கிடக்கும் ஓரிடத்தில்தான் ஆனந்தபுரம் என்ற கிராமம் அமைந்திருந்தது. அதன் பெயர் வெறும் அடையாளம் அல்ல, அது அந்த கிராமத்தின் ஆத்மாவாக இருந்தது. ஒவ்வொரு வீடும், ஒவ்வொரு மனிதரும், ஒவ்வொரு விவசாயியும் ஆனந்தத்தின் அலைகளில் திளைத்திருந்தனர். அதிகாலையில் கதிரவன் எழும்போது நெல்மணிகளின் மீது படிந்த பனித்துளிகள் தங்க நிற ஒளிப்பட்டு வைரங்களாய் ஜொலிக்கும். அந்த காட்சி ஆனந்தபுரத்தின் செல்வச் செழிப்பிற்குச் சாட்சியாக அமைந்தது. இந்த ஆனந்தபுரத்தின் உயிர்த்துடிப்பு கோகுல் என்ற இருபது வயது இளைஞனிடம் இருந்தது. அவனோட கட்டுமஸ்தான தேகமும் எவரையும் ஈர்க்கும் கள்ளமற்ற புன்சிரிப்பும் துடிப்பான மனமும் அவனுக்கு தனி அடையாளத்தை கொடுத்தன. அவனது முக்கிய பணி கிராமத்தின் மையப்பகுதியில் இருந்த பண்ணையில் அவர்களுடைய நான்கு வலிமையான காளை மாடுகளை பராமரிப்பதுதான். அந்த காளை மாடுகள் கோகுலின் நண்பர்கள். அவன் அவற்றுடன் பேசுவதும் கதை சொல்வதும் வழக்கம். கிராமத்தின் அடித்தளம் நலன் கூட்டுறவு முறை மற்றும் பாரம்பரியம். ஆனந்தபுரம் மற்ற கிராமங்களை விட தனித்துவமாக இருந்தது. அதன் காரணம் ஆழமாக வேரூன்றியிருந்த நலன் கூட்டுறவு முறை. இங்கே ஒரு குடும்பத்தில் திருமணமோ அறுவடையோ அல்லது ஏதேனும் துயரமோ என்றால் ஒட்டுமொத்த கிராமமும் தங்கள் வேலையை விட்டுவிட்டு ஓடி வந்து தோள் கொடுக்கும். இது கடமை அல்ல, தலைமுறை தலைமுறையாக பாட்டன்மார்கள் போதித்த அன்பின் அடையாளம். ஊர் திருவிழா. ஒவ்வொரு வருடமும் தை மாதத்தில் நடக்கும் அறுவடை திருவிழா ஆனந்தபுரத்தின் உயிர்நாடி. ஊரின் பெரிய ஆலமரத்தின் அடியில் ஒரு பிரம்மாண்டமான நாடக மேடை அமைக்கப்படும். அங்கே ராமாயணம், மகாபாரதம் போன்ற புராதன கதைகள் கிராம மக்களை வேடம் புனைந்து நடித்து காட்டுவார்கள். கோகுல் தான் பல வருடங்களாக அர்ஜுனன் வேடம் தரிப்பான். அவனுடைய துடிப்பான நடிப்பு கிராம மக்களிடையே பெரும் வரவேற்பை பெறும். அமுத ஊற்று. கிராமத்தின் தண்ணீர் ஆதாரம் அமுத ஊற்று. அதன் நீர் தெள்ளத் தெளிவாகவும் நோய் தீர்க்கும் சக்தி கொண்டதாகவும் நம்பப்பட்டது. அந்த ஊற்றங்கரையில் கிராமத்தின் மூத்த பெரியவர்கள், அதாவது கோகுலின் தாத்தா, எழுபது வயது, தினமும் கூடி வருவார்கள். தாத்தா அந்த கூட்டத்தின் தலைவரைப் போல அனுபவமிக்க அறிவுரைகளை வழங்குவார். வயல்களின் நிலை, பருவமழை, கிராமத்தின் வளர்ச்சி என பல விஷயங்கள் அங்கே விவாதிக்கப்படும். தாத்தா பேசும்போது இளைஞர்கள் கூட அமைதியாக கேட்டுக்கொள்வார்கள். எதிர்பாராத சவால், வறட்சியின் பிடி. அந்த வருடம் கோடைக்காலம் வழக்கத்தை விட மிக கடுமையாக தாக்கியது. வெயில் வாட்டி வதைத்தது. நாட்கள் செல்ல செல்ல அமுத ஊற்று மெல்ல மெல்ல வற்றித் தொடங்கியது. முதலில் ஊற்றின் வேகம் குறைந்தது. பின்னர் ஒரு மெல்லிய ஓடையாக சுருங்கிப் போனது. வயல்கள் காய்ந்து மண் வெடித்து பிளந்து கிடந்தன. கால்நடைகள் நீர் கிடைக்காமல் தவித்தன. ஆனந்தபுரத்தின் ஆனந்த முகம் கவலையால் வாடியது. கிராம மக்களின் சிரிப்பொலிகள் குறைந்து ஒருவித அமைதி சூழ்ந்தது.
தாத்தா உட்பட பெரியவர்கள் அனைவரும் கவலையில் ஆழ்ந்தனர். இதுவரை இப்படி ஒரு வறட்சியை எங்கள் கிராமம் கண்டதே இல்லை என்று தாத்தா முணுமுணுத்தார். எல்லாமே கடவுள் செயல், மழைக்காக தான் காத்திருக்க வேண்டும் என்றார். கோகுலுக்கு இந்த சோர்வான மனநிலை இதயம் கனமடைந்தது. அவன் வெறுமனே உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க விரும்பவில்லை. அவன் தாத்தாவின் சொற்களை ஏற்க மனமில்லாமல் மனதிற்குள் ஒரு தீர்வுக்கான வழியை தேட ஆரம்பித்தான். ஒரு நாள் மாலை ஊற்று வற்றும் தருவாயில் இருந்தபோது கோகுல் தாத்தாவிடம் சென்றான். தாத்தா, நாம் ஏன் ஊற்று வற்றும் வரை காத்திருக்க வேண்டும்? மழைக்காக தான் காத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்வது நியாயம்தான். ஆனால் நாம் ஏன் ஒரு முயற்சியை மேற்கொள்ளக்கூடாது என்று கேட்டான். தாத்தா சோர்வாக கோகுலை பார்த்தார். வேறு என்ன செய்ய முடியும் கோகுல்? கடவுள் மனம் வைத்தால் மழை வரும். இல்லை தாத்தா, நாம் செய்யக்கூடிய ஒன்று இருக்கிறது. இந்த கிராமத்தின் மேற்கு ஒரு காலத்தில் ஜீவநதி என்று அழைக்கப்படும் ஒரு சிறு நதி ஓடியது என்று நீங்கள் சொன்னீர்கள். அதன் நீர்ப்பாதை இப்போது மண்ணாலும் புதர்களாலும் அடைக்கப்பட்டிருக்கலாம். நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த பாதையை தோண்டி திறக்கலாமா? மீண்டும் அந்த நதிக்கு உயிர் கொடுத்தால் நம் கிராமத்திற்கு நீர் கிடைக்கும் என்று கோகுல் கேட்டான். தாத்தா வியப்புடன் கோகுலை பார்த்தார். ஜீவ நதியா? அது பல தலைமுறைகளுக்கு முன்பு வற்றி போன நதியாயிற்றே. அதன் பாதை கிராமத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அடர்ந்த புதர்களுக்கும் பாறைகளுக்கும் நடுவில் இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய சவால் கோகுல். பல நூறு பேர் பல நாட்கள் உழைக்க வேண்டும். பெரியவர்கள் பலரும் இந்த யோசனைக்கு தயக்கம் காட்டினர். அது சாத்தியமில்லை கோகுல் என்றனர் சிலர். வீணாக ஏன் உழைப்பை சிதறடிக்க வேண்டும்? கோகுல் விடவில்லை. அவன் கிராமத்தின் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று ஒவ்வொரு இளைஞனையும் ஒவ்வொரு பெரியவரையும் சந்தித்து தன்னோட யோசனையை விளக்கினான். நம்ம ஒற்றுமையின் சக்தியை நம்புவோம், ஒரு சிறுதுளி நீர் கூட நம் வயல்களை காக்கும் என்று வாதிட்டான். கோகுலின் உறுதியும் நம்பிக்கையும் கண்டு மெல்ல மெல்ல கிராம மக்கள் சம்மதிக்க ஆரம்பித்தனர். முதல் நாள் மறுநாள் காலை சூரியன் உதிப்பதற்கு முன்பே கோகுலும் சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட இளைஞர்களும் மண்வெட்டிகளையும் கடப்பாரைகளையும் கோடரிகளையும் எடுத்துக்கொண்டு அடர்ந்த புதர் நிறைந்த பகுதிக்கு சென்றனர். காட்டிற்குள் நுழைந்ததும் புதர்கள் வேலியே போல பாதையை மறைத்திருந்தன. கடுமையான வெயிலில் அவர்களுடைய உடைகள் வியர்வையால் நனைந்து காய்களும் சிராய்ப்புகளும் அவர்களின் உழைப்பிற்கு சாட்சியாக அமைந்தன. இரண்டாம் நாள் கிராமத்து தாய்மார்கள், வயல்காப்பிகள், பெண்கள் என எல்லாரும் ஒன்று திரண்டார்கள். சுவையான கம்பங்கூழ், புளிப்பான நீர்மோர் என உழைப்பாளிகளுக்கு தேவையான உணவை தயாரித்து பல மைல் தூரம் நடந்து சென்று அவர்களுக்கு பரிமாறினர். குழந்தைகள் சிறிய பாத்திரங்களை கொண்டு மண்ணை அள்ளியும் மரக்கிளைகளை பொறுக்கியும் தங்கள் பங்கை செலுத்தினர். கிராமமே ஒரு பெரிய குடும்பமாக இயங்கியது. மூன்றாம் நாள் மண் கடினமாக மாறியது. பல இடங்களில் பெரிய பாறைகள் வழியை அடைத்தன. மண்வெட்டிகள் மழுங்கின, கடப்பாறைகள் வழுந்தின. எல்லாரும் சோர்ந்து போனர். உற்சாகம் மெல்ல மெல்ல குறைந்தது. இனி முடியாது என்று சிலர் முணுமுணுத்தனர். அப்போது கோகுலின் தாத்தா வேலையாட்களின் அருகே ஒரு கல்மேடையில அமர்ந்தார். சோர்ந்து போன மக்களை பார்த்தார். பின்னர் ஒரு பழைய கிராமிய பாடலை மெல்ல பாட ஆரம்பித்தார். அந்த கிராமிய பாடல் தலைமுறை தலைமுறையாக உழைப்பாளிகளுக்கு உந்துவித்தை அளித்த பாடல். ஒன்று சேர்ந்தால் பலம், உழைப்பதே ஜெயம், வியர்வை துளிகள் விழும் இடத்தில் ஆனந்தமே நித்தியம். அந்த பாடல் கேட்டதும் எல்லாருக்கும் ஒரு புதிய உற்சாகம் பிறந்தது.
சமூகமே எங்கள் குடும்பம் என்ற உணர்வுடன் மீண்டும் மண்வெட்டியை எடுத்தனர். கோகுல் தன் முழு பலத்தையும் திரட்டி இறுதியில் ஒரு பெரிய பாறையை அகற்றினான். ஆனந்தத்தின் அலை, ஜீவன் நதிக்கு உயிர். நான்காவது நாள் மாலை, சூரியன் மறையும் தருவாயில் அனைவரும் சோர்ந்து போய் கடைசி மண்வெட்டி வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். அவர்களின் நம்பிக்கையும் பொறுமையும் சோதிக்கப்பட்டது. அப்போது ஒரு சலசலவென்ற ஒரு மெல்லிய ஓசை. கோகுல் தன் மண்வெட்டியை நிறுத்திவிட்டு குனிந்து பார்த்தான். தடைப்பட்டிருந்த பழைய நதிப்பாதையின் அடிப்பகுதியிலிருந்து ஒரு சிறிய நீர்க்குமிழ் உடைந்து அங்கிருந்து குளிர்ந்த தழைய நீர் மெதுவாக வெளியேறத் தொடங்கியது. அந்த காட்சி ஒரு அற்புதம் போல இருந்தது. கிராம மக்கள் அனைவரும் அதிர்ச்சியுடனும் ஆச்சரியத்துடனும் அமைதியாக நின்றனர். சில வினாடிகளில் அந்த மெல்லிய ஓசை ஒரு மகிழ்ச்சியான சலசலக்கும் நீர்ப்பெருக்காக மாறியது. சுத்தமான குளிர்ந்த நீர் ஆவலோடு காட்டி வந்த கிராமத்தை நோக்கி விரைவாக பாய்ந்தது. தண்ணி, தண்ணி வந்துவிட்டது என்று ஒரு குழந்தை சத்தமாக சொல்ல கிராமமே மகிழ்ச்சியில் வெடித்து சிதறியது. மக்கள் கூச்சலிட்டனர். சிலர் கைகளை கூப்பி வணங்கினர். பலர் ஓடிச் சென்று அந்த நீரை கண்ணில் ஒற்றிக் கொண்டனர். சிறுவர்கள் உற்சாகமாக ஓடிச் சென்று அந்த நீர் கிராமத்து வயல்களை அடைவதை பார்க்க தொடங்கினர். கோகுல் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனான். அவன் தன் மக்களை பார்த்தான். அவர்கள் சோர்வாக இருந்தாலும் அவர்களின் முகத்தில் ஒரு பிரகாசமான ஆனந்தம் இருந்தது. அது வெறும் நீர் கிடைத்த மகிழ்ச்சி அல்ல, ஒன்றுபட்ட ஒரு பெரிய சவாலை வென்றதின் ஆனந்தம். அந்த ஜீவநதி கிராமத்திற்கு நீரை மட்டுமன்றே, அவர்களுக்குள் இருந்த மறக்கப்பட்ட ஒற்றுமையின் விதையையும் நம்பிக்கையையும் மீண்டும் முளைக்க வைத்தது. அது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். அன்றிலிருந்து ஆனந்தபுரம் மீண்டும் அதன் பேருக்கேற்ப செல்வச் செழிப்புடன் திகழ்ந்தது. கிராமத்தின் ஒவ்வொரு துளியிலும் கோகுல் கண்ட அந்த ஒற்றுமையின் பலம் நிறைந்திருந்தது. ஆம், கோகுல் வாழ்ந்த கிராமம் அழகிய மட்டுமல்ல, அது என்றும் வலிமையானது, ஒற்றுமையின் சிகரம். இனி வரும் தலைமுறைகளுக்கும் இந்த ஒற்றுமை பாடம் சொல்லப்பட்டது.